அப்படியே எப்படா எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாம கீழே கிடந்தா எடுக்கலாமா, எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயலை போட்டு அடிச்சு துவைச்சு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு.
ஏன்
திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்துல ஒரு காவல்காரர் இருக்கிறாரு. அந்த காவல்காரர் பாக்குறாரு, என்ன இந்த அம்மா அந்த பயலை போட்டு இப்படி அடிச்சு இழுத்துக்கிட்டு வராளு அப்படின்னு.
துவைச்சு எடுக்கு.
ஆமா, ஏமா என்ன பிரச்சனை, ஏன் அந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற? ஒண்ணும் இல்லை, ஏன் அந்த பையன் என் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்புல 2 மாங்காய் கிடந்துச்சான், எடுத்துட்டு வந்துட்டேன், அவன் செஞ்சது தப்புதான், அதனால அவனை தண்டனை கொடுத்து கூட்டிட்டு வந்து இந்தாங்க உங்கள்கிட்ட மாங்கான்னு கொடுத்தான். அவர் சொன்னாரு, அட என்னம்மா 2 மாங்காய் வேணா பறிச்சான், கீழே விழுந்து கிடந்துச்சு, அதை புள்ள எடுத்துட்டு போறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துட்டேன், நீ போய் இதுக்கு போய் இவ்வளவு தூரம் வந்து கூட்டிட்டு வந்துட்ட, அடிச்சு போயிற புள்ளைய போட்டு அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னா, நீ நினைக்கிற மாதிரி இல்லையா, இன்னைக்கு 2 மாங்காய் திருடினவன் நாளைக்கு 20 திருடுவேன், 20 200 ஆகும், இந்த சமுதாயத்துல அவன் குற்றமானவன் திருடங்கிற பேர் வாங்கணுமா, இப்படி பிள்ளைய பெத்ததுக்கு நான் பெத்த வயித்துல பிரண்டையை வச்சு கட்டலாம், எல்லாருமா பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெத்திருக்கேன்னு சொல்ல வேணாமா, போயா நீனும் சரி உன் மாங்காய் சரி தூக்கி விட்டுட்டு போனான்.
ஓஹோ, ஆஹா.
அப்படி தூக்கி வீசிட்டு போன அந்த தாய் யாரு, அந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா? இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தா வாங்கிப்பிடலாம், எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது, பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். காசு இருந்தா எல்லாத்தையும் சகாயமா வாங்கிப்பிடலாம். கோடி கோடியா கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியல. நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்துன்னு வாழ்ந்த ஐயா ஐஏஎஸ் ஆட்சியாளர் ஐயா சகாயம் தான் அந்த ஆம்பளை பிள்ளை.